Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர்லேருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து எப்படி பேங்க் மூலியமாக வந்து பணத்தை அனுப்புறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்னென்ன சொல்கிறோங்கிறது உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரியும். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வந்து நம்ம எப்படி பணத்தை அனுப்புறது அப்படிங்கிறத வீடியோ மூலிமா சொல்கிறேன். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமானது, இது வந்து பண்ணக்கூடாத ஒன்று. நம்ம பணம் அனுப்பும்போது இந்த உண்டியல் மூலியமாக வந்து அனுப்புகிறேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது மூலியமாக அனுப்புறது சிங்கப்பூரில் சட்டப்படி குற்றம், அது இல்லீகல். அது இல்லீகலாக நம்ம வந்து பணம் அனுப்புறது. அது அந்த மாதிரி வந்து யாரும் வந்து அனுப்ப வேண்டாம். பேங்க் மூலியமாக அனுப்புறது தான் என்றைக்குமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். உண்டியல் மூலியமாக அனுப்பி சில பேருக்கு கரெக்டாக போயிடும், சில பேருக்கு வந்து டிலே ஆகும். ஸோ அந்த மாதிரி யாரும் வந்து பணம் அனுப்ப வேண்டாம். உங்களுடைய பேங்க் மூலியமாக நீங்களே வந்து டேரெக்டாக அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து ரிப்பீட்டடாக நான் வந்து சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம வந்து எப்படி பேங்க் மூலியமாக அனுப்புகிறேங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த பேங்க்லேருந்து நம்ம வந்து இந்தியாவுக்கு பணம் அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். Dbs bank மூலியமாக தான் நம்ம வந்து பணம் அனுப்புகிறத நான் வந்து சொல்ல போகிறேன். இந்த Dbs bank யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஒரு அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அது என்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, பிஓஎஸ்பி டிஜி பேங்க் அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து Dbs bank டிஜி பேங்க் அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. ரெண்டுமே வந்து ஒன்று தான். இந்த அப்ளிகேஷன் மூலியமாக நம்ம வந்து எப்படி வந்து பணம் சென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். இப்போ வாங்க வந்து அந்த அப்ளிகேஷனில் ஓப்பன் பண்ணி நான் வந்து ஒரு டென் டாலர் வந்து இந்தியா அக்கௌண்ட்டுக்கு நான் வந்து சென்ட் பண்ணி லைவாக உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன், பாருங்கள். நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஓஎஸ்பி டிஜி பேங்க் அப்ளிகேஷன் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ அது மூலியமாக தான் வந்து நம்ம வந்து பணம் அனுப்ப போகிறோம். இந்த பணம் அனுப்புறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒன்று இருக்குது. அந்த அதை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து இந்தியாவுக்கு வந்து பணம் அனுப்ப முடியும். அதை ஆக்டிவேட் பண்ணலைன்னா உங்களால் லோக்கலுக்கு மட்டும்தான் வந்து பணம் அனுப்ப முடியும். அதாவது லோக்கல் ட்ரான்ஸ்ஃபர்னால் சிங்கப்பூருக்குள்ளே உள்ள அக்கௌண்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து பணம் அனுப்பிக்க முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த digital token வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் வந்து இந்தியாவுக்கு வந்து பணம் வந்து சென்ட் பண்ண முடியும். நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து எல்லாமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து என்னால் வந்து பணம் அனுப்ப முடியும் இந்தியாவுக்கு. இதை வந்து எப்படி நம்ம வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோ மூலிமா தெளிவாக சொல்கிறேன். இதையும் வந்து இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து சொன்னேன்னா வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். ஸோ இதுக்கான வீடியோ நான் தெளிவாக இன்னொரு வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். இப்போ வாங்க digital token வந்து ரிஜிஸ்டர் பண்ணவங்க எப்படி நம்ம வந்து பணம் அனுப்புறது அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன்.
இப்போ வந்து நம்ம எந்த அப்ளிகேஷனை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோன்னா பிஓஎஸ்பி டிஜி பேங்க் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டோம். உள்ளே போனவாட்டி இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி நீங்கள் வந்து யாரையும் வந்து ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க இது பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கீழே காட்டும். நீங்கள் வந்து அடுத்த டைம் பணம் சென்ட் பண்ணும்போது அதை கிளிக் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத கொடுத்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். எந்த அக்கௌண்ட்டையுமே வந்து நீங்கள் வந்து இன்னும் வந்து ஆட் பண்ணலை அப்படின்னா இந்த ப்ளஸ் சிம்பிள் போட்டு ஆட் ஓவர்சீஸ் ரெசிபென்ட் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே போங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து ஓகே ப்ரொசீட் அப்படின்னு வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து அவங்களே சொல்லியிருப்பாங்க எந்தெந்த கண்ட்ரிக்கு நம்ம அனுப்பினோம்னா வந்து சார்ஜஸ்னு. இதில் வந்து enjoy zero fees and same day transfer to fifty one locations with D B S Remit அப்படின்னு இருக்குல்ல, இந்த மாதிரி டிபிஎஸ் ரெமிட்னு போட்டு வந்துருந்துச்சுன்னா அந்த கண்ட்ரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீரோ பீஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் வந்து அந்த டிபிஎஸ் ரெமிட்னு வந்து ஆப்ஷன் வரல. ஸோ நீங்கள் அங்கே வந்து பணம் அனுப்பும் பொழுது உங்களுக்கு வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நான் explain பண்ணுறதுக்காண்டி தான் நான் வந்து உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறேன். இது வந்து நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த கண்ட்ரிக்கு நம்ம வந்து பணம் அனுப்பினோம்னா பீசஸ் கிடையாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் வந்து தெளிவாக explain பண்ணுறேன். இப்போ வந்து வாங்க நம்ம டேரெக்டாக நம்ம இந்தியாவுக்கு அனுப்புகிறத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். அப்படியே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்க, நம்ம இந்தியாவுக்கு வந்து டிபிஎஸ் ரெமிட்னு இருக்குல்ல, நமக்கு வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து பணம் அனுப்புறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. நம்ம டேரெக்டாக பணம் அனுப்பிச்சிக்கலாம். நம்ம எவ்வளோ பணம் அனுப்புகிறோமோ அது வந்து டேரெக்டாக அங்கே போயிடும். ஸோ இப்போ வந்து இந்தியாவை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி உள்ளே போனோட்டி இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஐஎன்ஆர் அப்படின்னு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதில் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுத்து உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எந்த பேங்கோ, இந்தியாவில் உள்ள எந்த பேங்கோ அந்த பேங்கோடைய ஐஎஃப்எஸ்சி கோடை வந்து இதில் வந்து என்ட்ரு பண்ணோம். என்ட்ரு பண்ணிட்டு ஜஸ்ட்டு நெக்ஸ்ட்னு வந்து கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக எந்த பேங்கு அப்படிங்கிறது வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா State Bank of India Aranthangi அது வந்துருச்சு பாருங்கள். மறுபடியும் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. மறுபடியும் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய பேங்க், அதாவது இந்தியாவுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து இதில் வந்து என்ட்ரு பண்ண சொல்லும். இதில் வந்து உங்களோட ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரு, கீழே வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டு பாஸ்புக்கில் வந்து என்ன நேம் இருக்கோ அதை ஃபுல்லாக வந்து இதில் வந்து என்ட்ரு பண்ணணும். ரெண்டாவது இதில் ஃபுல் நேமு. மூணாவது பார்த்தீங்கன்னா லொக்கேட்டட் இன் இந்தியா, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அறந்தாங்கியில் இருந்தீங்கன்னா அறந்தாங்கின்னு கொடுக்கலாம். எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரை கொடுங்க. சிட்டி வந்து உங்கள் பேங்கு எந்த சிட்டியில் இருக்கோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இது இதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்னு கொடுங்க.
நெக்ஸ்ட்டு கொடுத்தோட்டி இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ ரெசிபென்ட் டீட்டெயில்ஸ், அதாவது உங்கள் டீட்டெயில்ஸ், நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வரும். வந்தோட்டி இதில் வந்து ஆடு ரெசிபியன்ட் now அப்படின்னு இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா பேங்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஒரு மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்கள, அந்த மெயில் ஐடிக்கு வந்து அந்த ஓடிபியை வந்து இதில் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணோட்டி you added a recipient அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இவ்வளோ தான் ஆட் பண்ணியாச்சு நம்ம இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக. இப்போ வந்து நம்ம வந்து பணம் அனுப்பலாம் இந்த அக்கௌண்ட்டுக்கு. அதுக்கு வந்து கீழே வந்து மேக்கர் ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோட்டி இந்த மாதிரி தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பாருங்கள், பிஓஎஸ்பி பேரோல் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்குல்ல, அது நம்மளுடைய அக்கௌண்ட்டு. கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம்ல இந்தியா அக்கௌண்ட்டு, அந்த அக்கௌண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் வந்து அனுப்ப போகிறீங்க எஜிடின்னு இருக்குல்ல, இதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து பத்து டாலர் அனுப்ப போகிறோம். பத்து டாலர் வந்து இன்னைய ரேட்டுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா. அது வந்து எல்லாமே வந்துடும். நம்ம இப்போ ஒரு டாலர் எவ்வளோ அப்படிங்கிறது கீழே வந்து பார்த்துக்கோங்க, எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ரெசிபியன்ட் அக்கௌண்ட் டைப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து என்ஆர்இ என்ஆர்ஓ அப்படின்னு இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணுற அக்கௌண்ட் வந்து நீங்கள் அனுப்பக்கூடிய அக்கௌண்ட்டுக்கு என்ஆர்இ அக்கௌண்ட்னா என்ஆர்இ கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்னா சேவிங்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்து நெக்ஸ்ட் இதுக்கு போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், இந்தியாவோட மொபைல் நம்பரு. இப்போ உங்கள் வீட்டில் யார் நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். இது வந்து நம்ம பேங்கில் உள்ள நம்பர் தான் கொடுக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் உங்கள் வீட்டில் யார் நம்பர் இருக்கோ அந்த நம்பர் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பர்பஸ் ஆஃப் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு இருக்குல்ல, அது என்ன பர்பஸ்க்காண்டி நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கணும். எக்ஸ்பென்ஸ், சேவிங்ஸ் அந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு எது கொடுக்கணும்னு தோணுதோ அதை கொடுத்துக்கலாம். நான் வந்து ஃபேமிலி எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு வந்து கொடுக்குறேன். கொடுத்து செலக்ட் பண்ணிக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா I hereby confirm the following அப்படின்னு வந்து டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்னு வந்து கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்னு கொடுத்தோட்டி நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ரிவ்யூ ட்ரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி வந்து வந்துடும். அக்கௌண்ட் நம்பரு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு டைம் செக் பண்ணிக்கிட்டு ட்ரான்ஸ்ஃபர் நவுன் இருக்குல்ல, அதை வந்து இப்போ கொடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் நவுன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சிங்கப்பூர் டாலர் இந்தியாவுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆயிரும். அந்த பேங்க்குக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ட்ரான்ஸ்ஃபர் சப்மிட்டட், அதாவது நீங்கள் அந்த ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்ததுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் சப்மிட்டட்னு இந்த மாதிரி வந்துடும். இது வந்துருச்சுன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் எப்போ போகுங்கிறத நீங்களே வந்து பார்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பணம் சென்ட் பண்ணிட்டோம். சென்ட் பண்ண பணம் நம்மளுடைய அக்கௌண்ட்டில் எப்போ வந்து போய் சேரும் அப்படிங்கிறத இந்த ரீசன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அப்புறம் இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த சென்டுன்னு இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். நம்மளுடைய பணம் வந்து எத்தனை மணிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படிங்கிறது எஸ்டிமேட் அரைவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஏழு ஏஎம்லேருந்து ஒம்பது ஏஎம், அதாவது இது இந்த ஏழு ஏஎம்லேருந்து ஒம்பது ஏஎம் வந்து நம்ம சிங்கப்பூர் ஸ்டாண்டர்ட் டைம், ஓகேயா? இந்த டயத்துக்குள்ளே, அதாவது காலையில் ஒம்பது மணிக்குள்ளே உங்களுடைய பணம் வந்து இந்தியாவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்டு ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி தான் வந்து Dbs bank அக்கௌண்ட்லேருந்து உங்களுடைய இந்தியா அக்கௌண்ட்டுக்கு பணத்தை வந்து சென்ட் பண்ணுற ஈஸியான வழி.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து சிங்கப்பூர்லேருந்து இந்தியாவுக்கு வந்து ஈஸியான முறையில் வந்து எப்படி பணம் அனுப்புகிறோங்கிறத தெளிவாக வந்து சொல்லியாச்சு. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.